குடம் ஃபுல்லாக பொற்காசாக இருக்குது. வரம் கொடுத்துட்டு போயிட்டாங்க வரலட்சுமி. அப்போது தாயார் என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, நம்ம வீட்டுக்கு யாராவது பொழுது போய் ஒரு சுமங்கலி வந்துட்டாங்கன்னா அவங்க என்ன வேணா கூட இருப்பாங்க, பசியாக இருக்கலாம், அது மகாலட்சுமியாக கூட இருக்கலாம். யாராவது வெள்ளி செவ்வாயில் சுமங்கலி உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா அம்மா போனது ஆடி வெள்ளிக்கிழமையா. அதனால தான் எப்பவுமே வரலட்சுமி ஆடி வெள்ளிக்கிழமை அது வருது. ஃபஸ்ட்டு அடி வாங்கினது ஆடி வெள்ளியில், வரம் கொடுத்தது ஆவணி மாதத்தில். அப்போது அவங்களுக்கு எல்லா கஷ்டமும் நீங்கி செல்வ செழிப்பா. அப்போ சொன்னாங்களா மகாலட்சுமி வரலட்சுமி அம்மா, வருஷம் வருஷம் நீ எனக்கு வரலட்சுமி பூஜையை பண்ணு, நீ வாழ்க்கையில் எல்லாமே நல்ல நிலையில இருப்பேன்னு அந்த பொண்ணுக்கு வரம் கொடுத்ததுனால அவங்க ஓஹோன்னு இருக்காங்களாம். அடிச்சாங்க பாருங்க, நாட்டெல்லாம் சூறாடிட்டாங்க, எல்லாம் இழந்துட்டாங்க, பிச்சைக்காரி மாதிரி ரோட்டில் அலையிறாங்க. அம்மா அப்பா ரோட்டில் அலையறத பார்த்துட்டு சாருமதி தான் கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சு அவங்களுக்கு உண்டான பொன் பொருளெல்லாம் கொடுத்து உதவி பண்ணாங்க. அப்போது ஏம்மா அவங்க நிலைமை அப்படி ஆச்சுன்னு அவங்க யோசிக்கும் பொழுது அப்போ தான் வந்தது வரலட்சுமி அம்மா நம்மளை இந்த அளவுக்கு வச்சுருக்காங்க, நம்ம அம்மா வீடு இப்படி இருந்தவங்க இப்படி ஆனாங்க காரணம்னா அவங்க அம்மா கிட்ட நீங்கள் பண்ணது தப்பு, அம்மா கிட்ட மன்னிப்பு கேளுங்கன்னொன்னே அவங்களும் மன்னிப்பு கேட்டுட்டு வரலட்சுமி பூஜையை ஏறெடுத்தது ஆவணி மாதத்தில். அம்மா வரம் கொடுத்தது ஆடி வெள்ளியில், வந்தது ஆடி வெள்ளியில். அதனால தான் இப்போ ஆடி வெள்ளியில் வந்திருக்காங்க. வரம் எப்போ வேணால் கொடுப்பாங்க நம்மளுடைய பக்தியை பார்த்து. நீங்கள் என்ன செய்யுங்க, மனசார ஆடி வெள்ளியில் அம்மா வந்து நம்ம வரலட்சுமி பூஜை பண்ணுறோம், வாங்கம்மா நம்ம கூப்பிட்டுருக்கோம். அப்போ நம்ம வீட்டுக்கெல்லாம் அவங்க வர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க, வரம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. அப்போ இன்னைக்கு சாயந்தரம் ஏதாவது ஒரு லட்சுமி உங்கள் வீட்டுக்கு வந்துட்டா உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு காப்பியோ டீயோ என்ன இருக்கோ, அவங்க இது வரைக்கும் சாப்பிட்ருக்கேன்னு கூட சொல்லுவாங்க சோதனைக்குன்னு, வெறுமனை அனுப்பிடாதீங்க. அவங்களுக்கு ஏதாவது கொடுத்து குங்குமம் மஞ்சள் கொடுத்து உங்கள் கையில் இருக்கிற பணத்தை கொடுத்து அனுப்புங்க, சரிங்களா? லக்ஷ்மி தாயை எந்த ஆடி வெள்ளின்னு இல்லை, எந்த வெள்ளியிலாவது யாராவது ஒரு சுமங்கலி உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா அது நீங்கள் நினச்சிக்கோங்க, நம்ம வீட்டுக்கு தாயார் வந்துட்டு போயிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு அடையாளம் பண்ணிட்டு போவாங்களாம். உங்களுக்கே தெரியும் உங்கள் வேண்டுதல் இப்போ என்னென்ன வச்சுருக்கீங்க, அந்த வேண்டுதல் நிறைவேறிக்கிட்டே இருக்கும் டக்கு டக்கு டக்குன்னு. அது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் கர்மா வந்தாலும் அது அம்மா பார்த்துப்பாங்க. இந்த சாருமதி அதுக்கப்புறம் அவங்க அம்மா அந்த பூஜையை பண்ண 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 இழந்த ராஜ்யம் கிடைச்சிது. அதுக்கப்புறம் அவங்க திரும்ப அரண்மனை கிடைச்சிது. ஒரு தைரியசாலி, எல்லா லட்சுமியும் அனுப்பிச்சிட்டாங்க. தைரியம் லட்சுமி அனுப்பிச்சிட்டாங்க, தனலட்சுமி அனுப்பிச்சிட்டாங்க, தானிய லட்சுமி அனுப்பிச்சிட்டாங்க, 8 அஷ்ட லட்சுமிகளையும் அனுப்பிச்சு அவங்க குடும்பத்தை தூக்கி விட்டுட்டாங்க. இதுதான் இந்த கதையினுடைய அந்த கதை வந்து 3-4 கதை போகும், ஒரே கதையோட நான் முடிக்கிறேன், சரிங்களா? இதுதான் சாருமதியோட கூட வரலட்சுமியோட கதை. எந்த ஒரு லட்சுமி அதிதின்றாங்க அம்மா, யாராவது உங்க வீட்டுக்கு வந்துட்டா முதல்ல அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும். நமக்கு என்ன கஷ்டமா இருந்தாலும், வீட்டில் எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும், நமக்கு எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும், சரி நம்ம வந்த நேரத்தில் நமக்கு ஒன்று கொடுக்காம இவ மாட்டும் புலம்பக்கூடாது. அது யாராவது ஒரு சுமங்கலி வெள்ளி செவ்வாயில வந்துட்டாக புலம்பக்கூடாது, வீட்டில் உள்ள பிரச்சனையே சொல்லக்கூடாது. அவங்களுக்கு குங்குமம் கொடுக்காம அனுப்பக்கூடாது. சரிங்களா? இதை தெரிஞ்சுக்கோங்க. குங்குமம் வீட்டில் இருந்து டக்குன்னு ஒரு பணம் இருந்துச்சா, இந்தாம்மா இதை சாப்பிட்டு போங்க, இல்லை இந்தாம்மா நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு அவங்க கையில் கொடுத்து அனுப்பிச்சிடணும். வெத்தலை பாக்கோ வாழைப்பழமோ பூவோ குங்குமோ ஏதோ ஒன்று கொடுக்கும். அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் இந்த வரலட்சுமி தாயாருடைய கதை. மாங்கல்யத்தோட ஆயுசையும் கொடுப்பாங்க, ஆயுசோட ஐஸ்வர்யத்தையும் கொடுப்பாங்க. சகல வஸ்துக்களுக்கு நம்ம அதிபதியா இருக்கலாம்.
பிரசாதம் ஓப்பன் பண்ணி
பிரசாதம் எல்லாம் ஒரு தட்டில் பாபாவுக்கு எடுத்து வைங்க, திறந்து வைங்க.
கரண்டி எடுத்துன்னு ஒரு 5 கரண்டி எடுத்துன்னு.
அம்மா அந்த மூஞ்சி திறந்து விடுங்க அம்மா.
இல்லை,
காசு
இதுல சாஞ்சி எல்லாம் உட்காந்து.
அந்த லட்சுமி திறந்து விட்டு அந்த காசு எல்லாம்
கீழே கீழே
அதாவது எடுத்து வைப்பாங்க.
அவங்க போறாங்க.
இது சாமி கும்பிட்டு போகலாம்.
அந்த லட்டு அது திருப்பதி லட்டு. அதுக்கு தட்டி வருது. அது
வரம் ஒன்று வந்துச்சுல்ல.
லட்டு தான் வந்துச்சு, லட்டே வந்துச்சு. அப்படியே திருப்பதியில.
இது கல்பனை ஆரத்தி போட்டு தான் கல்பனை.
ஒரு 10:30 மணிக்கெல்லாம் சத்யநாராயண பூஜை பண்ணுறது சார். இந்த ஆடி பிறந்ததுலேருந்து கோயிலே கோயில் கோயில் பூஜை, வேற வழி கிடையாது. இப்போதான் கதை சுருக்கம்.